வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். கோவையில் உள்ள பிரீதா ஹீட்டர்ஸுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு கருப்பசாமி அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. தொழிலகங்களுக்கு தேவையான, எந்திரங்களுக்கு தேவையான பல்வேறு வகையான ஹீட்டர்ஸ்களை அவங்க வந்து தரமுடன் தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல திருப்பூர் பின்னலாடை பிரிண்டிங் தொழில்துறையினுடைய வளர்ச்சிக்கு நிறைய சாதனங்களை தயார் செய்து அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். வாருங்கள், பிரீதா ஹீட்டர்ஸினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு கருப்பசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
சாரை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார். உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பெருமிதம்.
ம்.
இன்னைக்கு வந்து கால் நூற்றாண்டை தொட்டிருக்கிறோம் என்றால் அதை நாங்கள் அடைவதற்கு நீங்கள் எல்லாம் ஒரு வேறாக இருந்திருக்கிறீர்கள், எங்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறீர்கள், உற்சாகப்படுத்தி இருக்கிறீர்கள், வளர்ந்திருக்கிறோம்.
ஆமாம். ஆமா. ம். ஆமாம். ஆமாம்.
முதலாவது அதற்கு உங்களுக்கு நன்றி.
வணக்கம் சார். நாங்க உங்க வந்து நன்றி சொல்லணும்.
எங்க
இருபத்தஞ்சு வருஷம் நீங்க செலிப்ரேஷன் பண்ணும்போது, எங்களோட ஜெர்னி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய வளர்ச்சி இது வந்து திருப்பூர்ல பார்த்துருக்கீங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
ம்.
சார், ஒரு உங்களுடைய நிறுவனம் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நிலைத்திருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் அதனுடைய குவாலிட்டியான தயாரிப்புகள், தரமான தயாரிப்பு, வாடிக்கையாளர்களுடைய சேவை, இவையெல்லாம் தான் வந்து ஒரு நிறுவனத்தை தொடர்ந்து வளர்ச்சி பாதையிலே வைத்திருக்கும்.
ம். கண்டிப்பாங்க. ம்.
சார், பிரீதா ஹீட்டர்ஸ் நிறுவனம் வந்து எப்போது தொடங்கப்பட்டது?
நம்ம கம்பெனி வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்ல ஸ்டார்ட் பண்ணதுங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து நம்ம ஹீட்டர் தான் பண்ணிட்டு இருந்தோங்க. ஹீட்டர் வந்து டெக்னிக்கல் ஹீட்டர் எல்லாமே வந்து இம்போர்ட்டடுக்கான ஈக்குவலான காம்பனண்ட் வேணும்னா நம்ம தான் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இம்போர்ட்டட் மிஷின் வாங்கிடுவாங்க, அதுக்கு ஸ்பேர் வேணும்னா அங்கேருந்து திரும்ப வந்து இம்போர்ட் பண்ணி ரன் பண்ணுறது வந்து சிரமம். அதனால நாங்கள் இங்கேயே லோக்கல்லேயே அதுக்கு ஈக்குவலான நாங்கள் ஸ்பேர் பண்ணி கொடுத்து ரன் பண்ணுவோம். அப்படி பண்ணிட்டு இருந்தோம். சில காலத்துக்கு அப்புறம் நாங்கள் அப்டேட் பண்ணும்போது திருப்பூருக்கு தேவையான ஹீட்டர்ஸ் ரெக்குயர்மெண்ட் வர ஆரம்பிச்சது. அப்போ வந்து நாங்கள் அவங்க தேடிட்டு இருந்தாங்க. அது இம்போர்ட்டட் தான் ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் லோக்கலில் பண்ணும்போது நாங்கள் தான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அதுக்கான ட்ரையர் பிரிண்டிங் துறைக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இது பண்ணணும். அதுக்கு ட்ரையரு பண்ணி கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மிஷின் வந்து நாங்கள் ஃபுல்லாக பிரிண்டிங்க்கு என்ன வேணுமோ எல்லா மிஷினுமே நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வந்து நல்ல திருப்பூர் வந்து பிரிண்டிங்கில் வந்து அப்போ தான் வந்து ஒரு புரட்சி ஆரம்பிச்சது. பிளாஸ்டர்சாங்கிறது உள்ளே வந்தது. அப்போ வந்து நாங்கள் அதுக்கு தேவையான மிஷின்ஸ் வந்து ஃபுல்லாகவே டெவலப் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். திருப்பூர் மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாமே பண்ணணும். அது போக எக்ஸ்போர்ட்டும் பண்ணணும். அந்த மிஷின்ஸ் எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணணும். பிரிண்டிங் மிஷினில் வந்து சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் திருப்பூர்லேயே பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி அங்கேயே ஷோரூம் போட்டு அங்கேயே அவங்களுக்கு தேவையானதை பார்க்கறக்கு எல்லாமே வச்சுருந்தோம். ப்ளஸ் சர்வீஸ் வந்து ஸ்பாட்லேயே போய் எல்லாத்துக்கும் கூப்பிட்ட ஒன் ஹவரில் போய் அவங்களுக்கு ரெடி பண்ணுற அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் அங்கே அரேஞ்ச் பண்ணோம். அதனால் எங்களுக்கு வந்து வாடிக்கையாளர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதனால் வந்து நாங்கள் தேடி போகாமல் அவங்களே திரும்ப வந்து மிஷின் வேணும்னா அவங்களுக்கு இது வரைக்கும் அவங்களே தான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. மிஷின் எங்களுக்கு திரும்ப திரும்ப ஆர்டர் வந்து வந்துகிட்டே இருக்காது.
மிஷின்களுக்கு தேவையான ஹீட்டர் தயாரிப்பு அப்படின்றது மட்டும் இருந்த அந்த சூழல்ல திருப்பூரிலிருந்து வந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி வந்து தக்க வைத்துக் கொண்டு இன்றைக்கும் நீங்க வெற்றிகரமா பயணிக்க முடியுது? பிரீதா ஹீட்டர்ஸ் மூலமாக என்னென்ன சாதனங்கள், என்னென்ன மிஷின்கள், எத்தனை வகையான மிஷின்கள் வந்து நீங்க தயார் பண்ணி பின்னலாடை தொழில்துறையினருக்கு கொடுக்குறீங்க, பிரிண்டிங் தொழில்துறை?
ம் பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையர், அந்த பிரிண்டிங் வர ட்ரையர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணோம்.
ஆ. ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக ப்ரைஸ் வைஸும் இல்லாமல் பவர் வந்து எக்கனாமிக்கலாக நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணோம்.
ம்.
அதுதான் எங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் வந்து இது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ் கிலோவாட்டு ஹீட்டர் இருந்தது வந்து நாங்கள் த்ரீ க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டில் அதே இது ரன் பண்ணுற மாதிரி பண்ணோம். இம்போர்ட்டர் வந்து சிக்ஸ் கிலோவாட்டில் தான் ரன் ஆகும். எங்களுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டில் ரன் ஆகிற மாதிரி நாங்கள் அவங்களுக்கு பவர் சேவிங்கு, எனர்ஜி சேவிங் எல்லாம் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
அதனால் அவங்க எல்லாருமே ஹாப்பி. அதில் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் piecing machine, sticker transfer machine, curing machine, printing machine அப்படிங்கிறதுல அப்படியே அடுத்தடுத்து எல்லா மிஷின்ஸுமே நாங்கள் அதுலேயே நிறையா வெரைட்டி இருக்குது. Single bed, two bed, three bed, four bed, அந்த மாதிரி நிறையா மாடல்ஸு அதில் நிறைய கொண்டு வந்தோம். அப்போ நாங்களே அப்டேட் பண்ணோம். எல்லா மாடலுமே நாங்களே அப்டேட் பண்ணி கஸ்டமருக்கு என்ன தேவையோ அந்த ரெக்குயர்மெண்ட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ, ப்ரொடக்ஷன் எடுக்க முடியுமோ, லேபர் எவ்வளோ கம்மி பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமோ அதுக்கு தேவையான மிஷின்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
பிரீதா ஹீட்டர்ஸ் மூலமாக பிரிண்டிங் தொழில்துறையினருக்கு பல்வேறு வகையான மிஷின்களை வந்து நீங்க தயார் பண்ணி கொடுக்குறீங்க. என்னென்ன மிஷின்கள் கொடுக்குறீங்க?
ட்ரையருங்க, ட்ரையர்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ட்ரையர், ஐஆர் ட்ரையர்னு சொல்லுவோம், அதுவும் பண்ணுறோங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் piecing machine, manual piecing machine, அப்புறம் ஆட்டோமேட்டிக் ஃபீஸிங் மிஷின்.
ம்.
அதில் அதில் வந்து சிங்கிள் பெட், டபுள் பெட் அப்படி இருக்குங்க. அப்புறம் ஸ்டிக்கர் ட்ரான்ஸ்ஃபர் மிஷின் ஒரு மாடல் வந்து அது வந்து லேபிள் ட்ரான்ஸ்ஃபர் மிஷின் அப்போ தான் திருப்பூருக்கே வந்து என்ட்ராச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது. அதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். அதில் வந்து அதுலேயே single cut, two cut, three cut மேனுவலாக அப்படிங்கிற மாடல் நிறையா மாடல்ஸ் வந்துருச்சு உங்களுக்கு. அதுக்கப்புறம் க்யூரிங் மிஷின், அப்புறம் printing machine, four cut, six cut, eight cut, ten cut, twelve கட்டுன்னு மாடல் அதில் வந்துச்சு. அப்புறம் டீசல் க்யூரிங், கேஸ் curing அந்த மாதிரி அப்டேட் பண்ணோம். அப்புறம் சப்ளிமேஷன் பிரிண்டிங் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அதில் இருக்குது. அதில் பிரிண்டிங் தேவையான எல்லா மிஷினுமே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும்.
அருமை, அருமை. ஒரு எந்திரத்தை தயாரிக்கும் பொழுது அதை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை வந்து தேர்ந்தெடுக்கும் போது, ஏன்னா பிரீதா ஹீட்டர்ஸ் எந்திரங்கள் பல்லாண்டுகளாக நீடித்து உழைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்ற ஒரு இது இருக்குது, உத்தரவாதம் இருக்குது.
ம்
நீங்க தயாரிப்பு முறைகள்ல குவாலிட்டியை நிலைநிறுத்துவதற்கு நீங்க கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள்?
நாங்கள் எப்பவுமே வந்து கொஞ்சம் லைஃப் லாங் லைஃப் வர்ற மாதிரி தான் டிசைனே பண்ணுவோங்க. ஏன்னா நாங்கள் பேஸ் மிஷின் மேனுஃபேக்சர் ஹீட்டர் பேஸ் பண்ணுறதுனால அந்த ஹீட்டரில் எவ்வளவு
ம். ம். வெப்பத்தை தாங்குற தாங்கக்கூடிய
ஆ ஆமாம், அதனால அதில் ஹெவியாக போட முடியுமோ அதில் போட்டுருவோம்.
ம்.
அதனால் எங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நாங்கள் மேக் பண்ணுறதுனால, ஹீட்டர் மேக் பண்ணுறதுனால அந்த மிஷினுக்கு போடுற ஹீட்டர் எல்லாமே வந்து ஹெவியாக தான் இருக்கும்.
ம். ம்.
லைஃப் லாங் லைஃப் வர்றது அந்த மாதிரி தான் எதுவுமே செலக்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ரன் ஆகிற ஹீட்டர் மிஷின்ஸ் எல்லாமே இன்னும் இருக்குது. அந்த பணியும் ஓடிட்டுருக்கு.
அருமை, அருமை. இப்போ திருப்பூர்ல இருந்து வாடிக்கையாளர்கள் வர்றாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய தயாரிப்புகளை அவங்க வந்து அங்கீகரித்தார்கள், அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி எவ்வளவு வேகமாக விரிவடைந்தது?
எங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர் வராங்க, ரெக்குயர்மெண்ட் இவ்வளோ இப்படி வேணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ப்ரைஸு எல்லாமே அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் கொடுப்போம். அவங்களுக்கு வந்து அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவாங்க. ஒரு டைம் வந்து பண்ணினாங்கன்னா அதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவாங்க. அடுத்தடுத்த மிஷின் வந்து நம்ம கொடுத்துட்டே இருப்போம். எல்லா கம்பெனிக்குமே அப்படி தான். நம்ம ஃபஸ்ட்டு இருந்து ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய காம்படிஷன் இல்லை. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரு ஆகல. அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் நிறையா மிஷின்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நிறையா வாய்ப்பு வந்துச்சு. மார்க்கெட் வந்து ரொம்ப வேர்ல்டு வைட் ஆயிடுச்சு. அதனால வந்து நிறைய இப்போ அந்த பிரிண்டிங் டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்தது, ஹை லெவலில் வந்துருச்சு உங்களுக்கு.
நம்முடைய நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர் அப்படின்னு ஒரு அந்த தலைப்புல நிறைய காணொலிகளை வந்து நாங்க வெளியிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து கிடைத்த வாய்ப்பை மிக சரியாக ஒரு குறிப்பிட்ட பிரிண்டிங் தொழில்துறைக்கு மிக சரியாக சேவை வழங்கி இன்னைக்கு முப்பத்தேழு வருடங்களாக நிலைத்து நிற்கிறீர்கள். இந்த காணொலி பேட்டியின் வாயிலாக நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துரை என்ன?
கரெக்டாக சார் சொன்ன மாதிரி இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் ஜெர்னிலேயும் நம்மளும் ஜெர்னி ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா எத்தனையோ வந்து அவருக்கு புக்ஸ் நிறைய வந்தது. ஆனால் யாருமே வந்து இன்னைக்கு ஃபீல்டில் இல்லை. அவர் மட்டும்தான் இருக்கார் தனியாக. அவர் திருப்பூருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் இருக்கார். இப்போ அவர் இந்தியா லெவலில் எல்லா பக்கமே அது ரீச் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸ்னால் திரும்பி பார்க்குற அளவுக்கு அவங்க வளர்ச்சியும் சிகரத்தில் தான் இருக்குது. அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நம்ம ஜெர்னியில் வந்து இப்போது குவாலிட்டி அவங்களும் இது வரைக்கும் ஹார்டாக இருக்குது. இப்போ ஒருத்தர்னா அவர் டைரெக்டாக நேராக வந்து பார்ப்பார். ஒரு சின்ன கஸ்டமர்னால அவர் நேராக தலையிட்டு ஒரு ஒருத்தருக்கு வந்து நேராக பார்த்து பேசுறது இதெல்லாமே வந்து ரொம்ப அவர் மறக்க முடியாது, யாருமே மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப சர்வீசபிளாக தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஃபீல்டில் இப்போ இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுற அளவுக்கு வந்திருக்காருன்னா அவர் ஹார்ட் ஒர்க் தான் இந்த வ- வளர்ச்சிக்கு. அவர் எத்தனையோ கஷ்டம் வந்தாலுமே அதை ஃபீல் பண்ணி, அந்த கொரோனா பீரியட்ல ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலுமே அதை மீட் அவுட் பண்ணி நிறைய அப்டேட் பண்ணி அவர் வரைக்கும் ஃபீல்டில் இருக்காருன்னா அதுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் தான். அதை நம்ம பாராட்டி ஆகணும்.
மிக்க மகிழ்ச்சி சகோதரர். உங்களுடைய இந்த வார்த்தைகள் தான் எங்களை மேலும் துடிப்புடன் செயல்பட வைக்கக்கூடிய ஊக்க சக்தி.
ஆ, ம்.
உங்களுடைய உள்ளத்திலிருந்து நீங்கள் கொடுத்த இந்த நல்ல வாழ்த்துக்களுக்கு பாராட்டுக்களுக்கும் நன்றி. இன்னும் பிரீதா ஹீட்டர்ஸ் இன்னும் பல தலைமுறைகள் கடந்து தொழில்துறைக்கு சேவைகள் வழங்க வேண்டும். நாங்களும் உங்களுக்கு துணையாக இருப்போம் என்று நன்றியோடு கூறிக்கொள்கிறோம். உங்களுடைய நல்ல பேட்டிக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
வணக்கம் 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 நேயர்களே.
ரொம்ப வணக்கம்.